ராஜ் நாராயணன். அந்த ராஜ்நாராயணன் அலகாபாத் உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாரு. இந்த எலெக்ஷன் வந்து ஃபேர் அண்ட் ஃப்ரீயா நடக்கல, அந்த எலெக்ஷன்ல வந்துட்டு மிஸ்யூஸ் நடந்தது, மால் பிராக்டிஸ் நடந்தது, குறிப்பா அரசு அதிகாரிகள் இந்திரா காந்தியுடைய எலெக்ஷன் ஏஜென்ட்டுகளாக இருந்தாங்க, இதோ பாருங்க ஆதாரம். இதே மாதிரி பள்ளி கல்லூரிகள்லாம் அவங்களுக்கு ஆதரவா வேலை செஞ்சாங்க, பிரச்சாரம் பண்ணாங்க. இது மாதிரி எலெக்ஷன் வயலன்ஸ் பண்ணி அவங்க ஆட்சியை பிடிச்சாங்கன்னு புள்ளி விவரங்களோட போதுமான டேட்டாவோட தரவுகளோட அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போறாரு. அந்த வழக்குல ஜெகன்லால் சின்ஹா அப்படிங்கிறவர் தான் அந்த தீர்ப்பு கொடுக்கிறாரு. இந்திரா காந்தியுடைய தேர்தல் வெற்றி செல்லாது, அவர் வந்துட்டு இந்த தேர்தல் ஆணைய விதிகளை மீறி இருக்கிறார், கோட் ஆஃப் கான்டாக்டை வயலேட் பண்ணியிருக்கிறாரு, அதனால எலெக்ஷன் மெஷினரிக்கு எலெக்ஷனுக்கு நம்முடைய ஸ்டேட் மெஷினரியை பயன்படுத்தி இருக்கிறாரு, மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறாரு, ஆகையினால அவருடைய தேர்தல் செல்லாது அப்படின்னு அந்த ஜெகன்லால் சின்ஹா அறிவிக்கிறார். அது மாத்திரம் இல்ல, 6 வருடங்களுக்கு அவர் போட்டியிட முடியாது அப்படின்னு ஜட்மெண்ட் கொடுக்கிறார். அப்ப உடனே பதவி விலகு அப்படின்னு போராட்டம் வெடிக்குது. போராட்டம் வெடிக்கும் பொழுது இதை சமாளிப்பதற்காக, அந்த தீர்ப்பையே திருத்துவதற்காக நாடாளுமன்ற அதிகாரங்கள்ல நீதிமன்றம் தலையிடக்கூடாது அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துட்டு அர்த்தராத்திரி நைட்டு 25ஆம் தேதி அன்னைக்கு இந்த நெருக்கடி நிலையை பிரகடனப்படுத்துறாங்க. அப்ப காங்கிரஸ் கட்சிக்கு ஏதாவது அடிப்படை முகாந்திரம் இருக்கிறதா இந்த கான்ஸ்டியூஷனை பத்தி கவலைப்படுவதற்கு அல்லது கான்ஸ்டியூஷனை காப்பாற்றுவோம் என்று சொல்லுவதற்கு காங்கிரஸ் கட்சிக்கு எந்த தார்மீக உரிமையும் இருக்கிறதா அப்படின்னா இல்ல. கொன்றவனே கொலகாரனே கொலையை எதிர்த்து பேசுறது மாதிரி ஒரு கூத்து இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இது 50 ஆண்டுகளுக்கு மேற்பட்டவர்களுக்கு தெரியும், 50 ஆண்டுகளுக்கு உட்பட்ட நமக்கெல்லாம் தெரியாதுங்கிறதுக்காண்டி தான் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஜூன் 25ஆம் தேதி எமர்ஜென்சி அவசர நிலை பிரகடனத்தை அந்த தினத்தை நினைவு தினமாக நாம் அனுசரிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஆண்டு மிக முக்கியமான ஆண்டு, 50 ஆண்டு. ஏன்னா சில்வர் ஜூப்ளியா என்ன சொல்றீங்க? 50 வருஷத்துக்கு பேரு கோல்டன் ஜூப்ளியா ஏதோ ஒண்ணு வச்சுக்கோங்க. அந்த ஜூப்ளி நடந்துகிட்டு இருக்கு. இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு படுகொலை செய்யப்பட்ட தினத்துடைய 50வது ஆண்டு நாள் இந்நாள். இந்த நாள்ல ஜனநாயக மாண்புகளை, மரபுகளை, நெறிமுறைகளை காப்பாற்றுவது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவது, இந்தியாவுடைய கலாச்சாரத்தை, பன்முகத்தன்மையை காப்பாற்றுவது, மக்களுக்கான அரசாங்கத்தை உறுதிப்படுத்துவது, இன்னும் சொல்ல போனா கான்ஸ்டியூஷனை காப்பாற்றுவது. செங்கோலை போய் நம்ம நட்டமே, அதுக்கு என்ன அர்த்தம்?
வளையாத செங்கோல் வளைந்தது என்னால் அப்படின்னு சொல்லி பாண்டியன் நெடுஞ்செழியன் நெஞ்சில் அடிச்சுட்டு சாகுறான. என்ன சொல்றான் அவன்? சாகும்போது சொன்னான், டையிங் டிக்ளரேஷன். அவருடைய மரண வாக்குமூலம் என்னன்னா, என் முதல் பிழைத்தது தென்முல காவல், என்னோட முடிஞ்சிருச்சுடா தென்னவனுடைய சிறப்புமிக்க வளையாத நெடுங்கோல் வளையாத செங்கோல் ஆட்சி வளைந்தது என்னால். அதனால யானை கல்வன், கண்ணகி கணவன் கோவலன் கல்வன் அல்ல, யானை கல்வன், அதனால கெடுக அப்படின்னு சொல்லி அவன் விழுந்து சாகுறான். அப்படிப்பட்ட செங்கோல் இந்திய ரூல் ஆஃப் லாவுடைய அடையாளம் வந்து செங்கோல். அந்த செங்கோலை வச்சு ஆட்சி நடத்தக்கூடிய மோடி தர்பாரை பார்த்து இவங்கெல்லாம் கேலியும் கிண்டலும் விமர்சனமும் செய்வது சாத்தானின் வேதங்களாகத்தான் பார்க்கப்படும். எனவே இந்த நெருக்கடி நிலையினுடைய கசப்பான கருப்பான பக்கங்களை, நினைவுகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவது அவசியமாகிறது. அந்த காரணத்தினால்தான் பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுவதும் இருக்கிற 538 மாவட்டங்களையும் ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட் வாரியா 538 தலைவர்கள் இன்னைக்கு இந்த நெருக்கடி நிலை பிரகடனத்தை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியா நிகழ்ச்சிகளும் இருக்கிறது. அந்த வகையில தான் நாங்க இங்க சந்திக்கிறோம். கேள்விகள் இருந்தா
பூரா ஒண்ணு கூட முயற்சி செய்யலாமே, ஏன் உங்ககிட்ட அந்த ஒற்றுமை இல்லை?
இல்லைங்க. இந்து அமைப்புகள் இருக்கு, இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கு. எஸ்டிபிஐயும் இந்திய யூனியன் முஸ்லீமுக்கு ஒண்ணா கிடையாது.
இல்ல, இதே
அதே மாதிரி இந்து அமைப்புகளும் பல அமைப்புகள் இருக்கு. அதனால இந்து அமைப்பு அவங்க நாங்க வந்து இந்து அமைப்புகள்னு நான் மொத்த பக்கம் இல்லை, நாம இந்தியர்களுக்கான அமைப்பு தான் பாரதிய ஜனதா பார்ட்டி தானே ஒழிய பாரதிய இந்து பார்ட்டி கிடையாது. பாரத நாடு இருக்கிற மக்களுக்கான கட்சி ஜனதா தான் மக்கள், பாரதிய ஜனதா பார்ட்டி தான். அதனால இந்து மக்களுக்கான கட்சி தான் நம்ம. அதுல இந்து மக்கள் அதிகபட்சமா பாதிக்கப்படுறாங்கனால அவங்களுக்காக நம்ம போராடுறோம். இதே எத்தனையோ இந்து முன்னணி இருக்கு, இந்து பஜ்ரங் இருக்கு, விஸ்வ இந்து பரிஷத் இருக்கு, எல்லாருமே இப்ப ராமர் கோயிலுக்கு போராடினாங்க, அப்ப நாங்க ஆதரவு தெரிவிச்சோம். அதே மாதிரி இந்து மக்களுடைய பிரச்சனைகளுக்கு நம்ம குரல் கொடுக்குறோம். ஆனா முழு முதல் அஜெண்டாவா நம்மளுக்கு அது கிடையாதுங்க. அதனால அதை வந்துட்டு கவனிக்கிறதுக்கு பரிவார அமைப்புகள் இருக்காங்க. அவங்க முன்னெடுத்தாங்கன்னா நாம அதை சப்போர்ட் பண்ணுவோம். ஆனா நாம என்னன்னா இப்ப அதை எடுத்து செஞ்சோம்னு வைங்களேன், இப்ப வந்துட்டு அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்ட அபிராமி சிலையை மறுபடியும் இங்க கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அது சரியான விஷயம்தான். ஆனா வந்துட்டு இது என்ன ஆகும் அப்படின்னா, அதே மாதிரி எங்கேயாவது இஸ்லாமியருடைய கோவில் அப்புறப்படுத்தப்பட்டிருந்தா அதை அங்கே வைக்கணும் அப்படிங்கிற குரல் வந்து அதனுடைய பின்விளைவா வரும். ரெண்டாவது, இஸ்லாமியருடைய கோவில்லாம் அப்புறப்படுத்தல எங்கேயுமே. நான்கு வழி சாலை போடையில கூட அவன் கோயில் அடிக்கிறதுக்கு பயப்படுறான். ஆனா இந்து கோயில்லாம் அழகா மாரியம்மாவை புல்டோசர் தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் மாரியம்மா பார்த்துக்குவாங்க. அதனால நீங்க சொல்ற நல்ல விஷயம் தான்.
முயற்சி எடுப்பீங்களா இல்லையா? ஏன்னா மூணாவது முறையா வந்திருக்கு.
அது வந்து
மத்திய தொழில்துறை கண்ட்ரோல்ல தான் இருக்கு. நீங்க பார்த்து முயற்சி. இதே வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயில்ல பண்ணுனாங்க, இதே மாதிரி சிலையை வச்சாங்க, மக்கள் ஒண்ணு கூடுனாங்க, அமைப்புகள் ஒண்ணு கூடு.
ஆமா, அதான் வெள்ளச்சாமின்னு அவர் தான் அந்த இந்து முன்னணிய தியாகி.
வீரபாகு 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 இந்த வீரபாகு வீரபாகு.
வீரபாகு வெள்ளச்சாமி இந்து வீரபாகு தானே. அதாவது வேலூருக்கு என்ன பேருன்னா மூர்த்தி இல்லாத கோயில்னு பேரு.
மூர்த்தி இல்ல கோயில் இருக்கும். அந்த கோயில் இருக்கிற மூர்த்தி விக்கிரக சாமி இருக்காரு. அந்த பேரை மாத்தி இப்ப விக்கிரகத்தை கொண்டாந்து இன்னைக்கு ஜலகண்டேஸ்வரரா? ஆமா, ஜலகண்டேஸ்வரர் இன்னைக்கு அருள்பாலிச்சிட்டு இருக்காரு. அதனால அபிராமியும் இங்க அருள்மழை பொழிவாள். பாஜக மக்களோடு, இந்து மக்களோடு சேர்ந்து, நியாயமான அனைத்து சமூக மக்களோடும் சேர்ந்து போராடும் நடவடிக்கை எடுப்பார்.
சார், சட்டசபையில இப்ப வந்து அதிமுக வெளிநடப்பு பண்ணிட்டே இருக்காங்க. அப்ப திமுக அதிமுக ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் போடுறாங்களா இது?
ஆமா சார், கள்ளச்சாராய சாவு, கூலிப்படை அட்டகாசம், கொலை, இதையெல்லாம் மக்கள் கவனத்தை திசை திருப்புறதுக்காண்டி இவங்க டெய்லி சட்டசபையில வந்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு சீன் போட்டுக்கிட்டு இருக்கிறத ஆளுங்கட்சி பேசுறது, இவங்க கோஷம் போடுறது, வெளியில வர்றது, இப்படி கருப்பு சட்டை போட்டு போறது, டெய்லி ஒரு சட்டை போட்டு போறது, இது மாதிரி இந்த டிராமாவே டிவியில நிரம்பி இருக்கிறதுனால இப்ப கள்ளக்குறிச்சி பின்னணி போயிருக்கீங்களா? கள்ளக்குறிச்சிக்கு பின்னணியில இருக்கக்கூடிய
எம்எல்ஏ நாலு பேர் வெளியே போனாங்க, அது
எல்லாரும்
சொல்லுங்க.
அதனால மக்கள் வந்து சீரியஸா வந்து இந்த ஆட்சிக்கு எதிராக அணிதிரள்வதை திசை திருப்புவதற்காக நடத்தப்படுகிற சட்டசபை நாடகம் தான் ஆளுங்கட்சி அதிமுக போராட்டம்.